வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக ஜெகநாத். தலைப்புச் செய்திகள். கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் இந்திய பொருளாதாரம் 90% வளர்ச்சி கண்டுள்ளது. இந்த நிலையான வளர்ச்சி எதிர்காலத்திலும் தொடரும். உலக தலைவர்கள் அமைப்பின் கருத்தரங்கில் பிரதமர் narendramodi பேச்சு. குடிமக்கள் கண்ணியம் மற்றும் நீதிக்கு முதலிடம் அளிப்பதே இந்திய நீதி சட்டத்தின் சாராம்சம். தேசிய மாவட்ட நீதித்துறை மாநாட்டில் பிரதமர் narendramodi கருத்து. வளர்ச்சியடைந்த பாரதம் இலக்கை அடைவதில் தென் மாநிலங்களின் அபரிமிதமான வளர்ச்சி அவசியம். தமிழகம் உட்பட 3 மாநிலங்களில் வந்தே பாரத் ரயில் சேவையை தொடங்கி வைத்து பிரதமர் narendramodi பெருமிதம். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி இல்லாமல் உலக நாடுகளின் நீடித்த எதிர்காலம் சாத்தியமில்லை. குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தல். ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு மற்றும் வாக்கு எண்ணிக்கை தேதிகள் மாற்றம். தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. அடுத்த 5 ஆண்டுகளில் 10 ஆயுஷ் கல்வி நிறுவனங்கள் உருவாக்கப்படும். மத்திய ஆயுஷ் அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் தகவல். தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களுக்காக மத்திய அரசு 6000 கோடிக்கு மேல் நிதி ஒதுக்கியுள்ளது. சென்னையில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. பாம்பன் பாலத்தில் ரயில் போக்குவரத்து விரைவில் தொடங்கும். மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா பேட்டி. பாரிஸ் பாராலிம்பிக்ஸ் போட்டி. மகளிர் துப்பாக்கி சுடுதலில் இந்தியாவின் ரூபினா பிரான்சிஸ் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை.
விரிவான செய்திகள். கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் இந்திய பொருளாதாரம் 90% வளர்ச்சி கண்டிருப்பதாகவும் இந்த நிலையான வளர்ச்சி எதிர்காலத்திலும் தொடரும் என பிரதமர் narendramodi கூறியுள்ளார். தலைநகர் புதுதில்லியில் நடைபெற்ற உலக தலைவர்கள் அமைப்பின் கருத்தரங்கில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது கடந்த 10 ஆண்டுகளில் உலக நாடுகளின் பொருளாதாரம் 35% வளர்ச்சி கண்ட நிலையில் இந்திய பொருளாதாரமும் 90% வளர்ச்சி கண்டது என்று குறிப்பிட்டார். இதன் மூலம் இந்தியா இன்று தனது பிரத்யேக வெற்றி கதையை எழுதியிருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர், வளர்ச்சியடைந்த இந்தியா ஒட்டுமொத்த உலக நாடுகளின் வளர்ச்சிக்கும் பாதை வகுக்கும் என்றார். உலக நாடுகளின் அனைத்து துறைகளுக்கும் தலைமை வகிக்கும் நாடாக இந்தியா மாறும் என்றும் அதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் தமது அரசு எடுத்து வருவதாகவும் எதிர்கால சவால்களை எதிர்கொள்வதே தற்போது தயாராகி வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். 2030ஆம் ஆண்டிற்குள் 500 ஜிகா ஹெர்ட்ஸ் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயித்திருப்பதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்தார்.
ने कई बार प्रिडिक्शन से भी और अपने पीयर से भी बेटर परफॉर्म किया है। जैसे पिछले 10 सालों में ग्लोबल इकोनॉमी 35% बढ़ी है, लेकिन इन्हीं 10 सालों में हमारी इकोनॉमी करीब करीब 90% बढ़ी है। ये वो सस्टेन ग्रोथ है जो हमने हासिल की है। ये वो सस्टेन ग्रोथ है जिसका हम वादा करते हैं और ये वो सस्टेन ग्रोथ है जो आगे भी जारी रहेगा।
குடிமக்கள் கண்ணியம் மற்றும் நீதிக்கு முதலிடம் அளிப்பதே இந்திய நீதி சட்டத்தின் சாராம்சம் என்று பிரதமர் narendramodi கூறியுள்ளார். நீதி பரிபாலனைக்கு மாவட்ட நீதிமன்றங்களே அடித்தளம் வகிப்பவை என்பதால் அவற்றை நவீனமயமாக்க வேண்டியது இன்றியமையாதது எனவும் அவர் தெரிவித்தார். புதுதில்லியில் மாவட்ட நீதித்துறை சம்பந்தமான தேசிய மாநாட்டை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைத்தார். தில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மெஹ்வால், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூத், உச்சநீதிமன்ற பார் கவுன்சில் தலைவர் கபில் சிபல் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். மாநாட்டில் உச்சநீதிமன்றத்தின் 75வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் பிரதமர் narendramodi சிறப்பு நாணயத்தையும் சிறப்பு தபால் தலையையும் வெளியிட்டார்.
மாநாட்டில் உரையாற்றிய பிரதமர் narendramodi உச்சநீதிமன்றத்தின் 75 ஆண்டுகால பணி மகத்தானது என்றும் அவசர நிலை காலத்திலும் மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதில் உச்சநீதிமன்றம் சிறப்பாக பங்களித்ததாகவும் கூறினார். தற்போது சமூகத்தில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான கொடுமைகள் மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது என்றும் இத்தகைய குற்றங்களை தடுக்க பல கடுமையான சட்டங்கள் இருந்தாலும் அவற்றை மேலும் கடுமையாக்க வேண்டியது மிகவும் அவசியம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். பெண்களுக்கு எதிரான குற்ற வழக்குகளில் உடனடியாக நீதி கிடைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் இதனால் பெண்களின் பாதுகாப்புக்கு உறுதி அளிக்கப்படும் என்றும் பிரதமர் narendramodi உறுதிபட தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியா புதிய இந்தியா என்பது 140 கோடி இந்தியர்களின் கனவாக திகழ்வதாகவும் அந்த இலக்கை நோக்கி மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். மக்கள் தங்களுக்கு நியாயம் கோரி அணுகும் மாவட்ட நீதிமன்றங்களே இந்திய நீதி பரிபாலனைக்கு அடித்தளமாக விளங்குவதால் அவற்றை மிகுந்த திறன் படைத்ததாகவும் நாளுக்கு நாள் நவீனமயமாக்கலை உள்ளடக்கியதாகவும் மாற்றியமைக்க வேண்டியது இன்றியமையாதது என்றும் கூறினார்.
आजादी के अमृतकाल में 140 करोड़ देशवासियों का एक ही सपना है, विकसित भारत, नया भारत। नया भारत यानी सोच और संकल्प से एक आधुनिक भारत। हमारी न्यायपालिका इस विजन का एक मजबूत स्तंभ है। खासतौर पर हमारी डिस्ट्रिक्ट जुडिशरी। डिस्ट्रिक्ट जुडिशरी भारतीय न्यायपालिका व्यवस्था का एक आधार है। देश का सामान्य नागरिक न्याय के लिए सबसे पहले आप ही का दरवाजा खटखटाता है। इसलिए ये न्याय का प्रथम केंद्र है, ये पहली सीढ़ी है। हर तरह से सक्षम और आधुनिक हो, ये देश की प्राथमिकता है।
இந்த 2 நாள் மாநாட்டில் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த நீதித்துறை சார்ந்த 800க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர். வந்தே பாரத் ரயில்களின் விரிவாக்கம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை நோக்கி வேகமாக முன்னேறுவதை காட்டுவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தமிழகம் உட்பட 3 மாநிலங்களில் வந்தே பாரத் ரயில் சேவையை காணொலி காட்சி வாயிலாக தில்லியில் இருந்தபடி தொடங்கி வைத்து அவர் உரையாற்றினார்.
தமிழ்நாட்டிற்கு மேலும் 2 வந்தே பாரத் ரயில் சேவைகள் உள்ளிட்ட 3 ரயில் சேவைகளை பிரதமர் narendramodi காணொலி மூலம் இன்று தொடங்கி வைத்தார்.
தமிழ்நாட்டில் தற்போது 5 வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இந்நிலையில் சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவில் வரையிலும், மதுரையிலிருந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட் வரையிலும் மேலும் 2 புதிய வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. இந்த புதிய வந்தே பாரத் ரயில் சேவைகளை பிரதமர் narendramodi காணொலி காட்சி மூலம் இன்று தொடங்கி வைத்தார். மேலும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மீரட் லக்னோ இடையே புதிய வந்தே பாரத் ரயில் சேவையையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், இந்தியாவின் வளர்ச்சி பாதையில் உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு, கர்நாடகாவை இணைக்கும் இந்த 3 வந்தே பாரத் ரயில் சேவை முக்கிய இடம் வகிக்கும் என்றார். வந்தே பாரத் ரயில்கள் மூலம் நாட்டின் பொருளாதாரமும் சுற்றுலாத்துறையும் வளர்ச்சி கண்டு வருவதாகவும், தென் மாநிலங்களை ரயில் போக்குவரத்துடன் இணைப்பது மிகவும் முக்கியம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். வந்தே பாரத் ரயில்களின் விரிவாக்கம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைய நாடு வேகமாக முன்னேறி வருவதை வெளிப்படுத்துவதை கூறினார். முக்கிய வரலாற்று நகரங்களை இணைக்கும் இந்த 3 ரயில் பயணிகளுக்கு புதியதோர் உன்னத அனுபவத்தை அளிக்கும் என்றார்.
उत्तर से दक्षिण तक देश की विकास यात्रा में एक और अध्याय जुड़ रहा है। आज से मदुरई बेंगलुरु, चेन्नई नागरकोइल और मेरठ लखनऊ के बीच वंदे भारत ट्रेनों की सेवा शुरू हो रही है। वंदे भारत ट्रेनों का ये विस्तार, ये आधुनिकता, ये रफ्तार हमारा देश विकसित भारत के लक्ष्य की ओर कदम दर कदम बढ़ रहा है।
இத்தகைய அதிவேக ரயில்களின் வருகை வணிகம், வேலைவாய்ப்பு உள்ளிட்ட மக்களின் கனவுகளை விரிவுபடுத்துவதற்கான நம்பிக்கையை அளித்திருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர், இதன் மூலம் நாடு முழுவதும் இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில்களின் எண்ணிக்கை 102ஆக உயர்ந்திருப்பதாகவும் கூறினார். நகரங்களுக்கு இடையேயான இணைப்பை அதிகரித்து ஏழைகள் முதல் நடுத்தர வர்க்கத்தினர் வரை அனைவருக்கும் வசதியான பயணத்தை இந்திய ரயில்வே உறுதி செய்யும் வரை மத்திய அரசு ரயில்வே மேம்பாட்டு பணிகளை தொடரும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், சுதந்திரத்திற்கு பிந்தைய காலகட்டத்தில் ரயில்வேயில் தொழில்நுட்பம் மற்றும் முதலீடு செய்யப்படாததால் பல தசாப்தங்களாக எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்றார். 2016ஆம் ஆண்டு வரை நாடு முழுவதும் 21,000 கிலோமீட்டர் தூர ரயில் பாதைகள் மட்டுமே மின்மயமாக்கப்பட்டிருந்ததாக குறிப்பிட்ட அவர், கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் மொத்தம் 40,000 கிலோமீட்டர் தூர ரயில் பாதைகள் மின்மயமாக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார்.
आजादी के बाद रेलवे में टेक्नोलॉजी और इन्वेस्टमेंट की भारी कमी रही, दशकों तक बदलाव नहीं आए। रेलवे एक टेक्निकल संस्था, लेकिन इसे पॉलिटिसाइज कर दिया गया था। प्रधानमंत्री श्री narendramodi जी ने इसमें बृहद बदलाव किए, इन्वेस्टमेंट को 10 गुना बढ़ाया, नई टेक्नोलॉजी अपनाने के लिए प्रेरित किया और सबसे बड़ी बात, माइंडसेट बदला।
தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களுக்காக மத்திய அரசு 6000 கோடிக்கு மேல் நிதி ஒதுக்கியிருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற வந்தே பாரத் ரயில் தொடக்க விழாவில் பங்கேற்ற அவர் இவ்வாறு கூறினார். தமிழகத்திற்கு மேலும் 2 வந்தே பாரத் ரயில் சேவைகளை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்த நிகழ்ச்சியை தொடர்ந்து சென்னை சென்ட்ரல் நிலையத்தில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இதில் தமிழக ஆளுநர் RN Ravi, மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன், முன்னாள் தெலங்கானா மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் மற்றும் தெற்கு ரயில்வே பொது மேலாளர் RN Singh ஆகியோர் கலந்து கொண்டு புறப்பட்ட வந்தே பாரத் ரயிலை கையசைத்து தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன், சென்னையை மையமாக கொண்டு பெங்களூரு, திருப்பதி, விஜயவாடா, மதுரை, நாகர்கோவில் உள்ளிட்ட பல நகரங்களுக்கு வந்தே பாரத் ரயில் சேவை தொடங்கப்பட்டுள்ளது என்றார். தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களுக்காக மத்திய அரசு 6000 கோடிக்கும் மேல் நிதி ஒதுக்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
அந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த மூன்றாவது ஆட்சியில மும்மடங்கு தமிழகத்தினுடைய ரயில்வே ப்ராஜெக்டுகளை, ரயில்வே திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதுதான் ரயில்வே துறையுடைய செயல்பாடாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இன்றைக்கு இங்கே தொடங்க இருக்கின்ற சென்னை நாகர்கோயில் வந்தே பாரத் ரயில், அதே போல மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயில் தமிழகத்திற்கு கொடுத்த மாண்புமிகு பாரத பிரதமர் திரு narendramodi அவர்களுக்கும், மரியாதைக்குரிய திரு அஸ்வின் வைஷ்ணவ்ஜி அவர்களுக்கும், ரயில்வே துறை அமைச்சர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு.
தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் RN Ravi, அடுத்த சில ஆண்டுகளில் நாம் உலகின் 3வது பெரிய பொருளாதார நாடாக இருப்போம் என்பது உலகிற்கு தெரியும் என்று குறிப்பிட்டார். இது புதிய இந்தியாவின் வளர்ச்சி, நம்பிக்கை மற்றும் உறுதியை பிரதிபலிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
We have to admit the fact that whatever capital expenditure happens in this state, whether by road, by rail, by port, by airport, it is the central government money. It is the government of India which funds all this project.
முன்னதாக ஆளுநர் RN Ravi பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் வந்தே பாரத் ரயிலில் பயணம் செய்த மாணவர்களுடன் கலந்துரையாடினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், நடிகை குஷ்பு, ரயில்வே அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வந்தே பாரத் ரயில் துவக்கம் குறித்து மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இன்றைய புதிய 2 ரயில்களுடன் சேர்த்து தமிழகத்தில் 8 வந்தே பாரத் ரயில்கள் இனி இயக்கத்தில் இருக்கும் என்று கூறியுள்ளார். சென்னையிலிருந்து நாகர்கோவிலுக்கு செல்லக்கூடிய இந்த வந்தே பாரத் ரயிலானது தாம்பரத்திற்கு வந்தபோது நாடாளுமன்ற உறுப்பினர் TR Balu, Tambaram சட்டமன்ற உறுப்பினர் SR ராஜா, ரயில் நிலைய உயரதிகாரிகள் மற்றும் பாஜக நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதேபோன்று மதுரை பெங்களூரு கண்டோன்மெண்ட் இடையேயான வந்தே பாரத் ரயிலை பிரதமர் தொடங்கி வைத்ததை தொடர்ந்து மதுரையில் நடைபெற்ற விழாவில் மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா கலந்து கொண்டு ரயிலுக்கு மலர்கள் தூவி வழியனுப்பி வைத்தார். சென்னை எழும்பூரிலிருந்து இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் மதியம் 12:30 மணிக்கு புறப்பட்டு இரவு 9:30 மணிக்கு நாகர்கோயில் சென்றடையும். இதேபோல் மதுரையிலிருந்து மதியம் 12:30 மணிக்கு புறப்பட்டு வந்தே பாரத் ரயில் இரவு 9:30 மணிக்கு பெங்களூரு கண்டோன்மெண்ட் சென்றடையும். இந்த புதிய வந்தே பாரத் ரயில்களின் சேவை செப்டம்பர் 2ஆம் தேதி முதல் தொடங்க உள்ளன. மதுரை பெங்களூரு கண்டோன்மெண்ட் இடையே இன்று தொடங்கப்பட்ட வந்தே பாரத் ரயில் கழுகு பார்வை காட்சிகளை இப்போது காண்போம். இந்த காட்சிகள் வந்தே பாரத் ரயில் மதுரையில் வைகை ஆற்றை கடக்கும் போது எடுக்கப்பட்டவையாகும். மதுரையிலிருந்து பெங்களூரு நோக்கி 110 கிலோமீட்டர் வேகத்தில் தனது அதிவேக பயணத்தை தொடங்கிய வந்தே பாரத் ரயில் இயற்கை எழில்மிகு கோடை ரோடு பகுதியில் சீறி பாய்ந்து சென்ற காட்சிகளை மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தமது சமூக வலைதள பதிவில் பகிர்ந்துள்ளார்.
Transition to Ooty, Ooty ENS, right, to Ooty ENS, right, right, Body descent to C, C, fire, right.
புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி இல்லாமல் உலக நாடுகளுக்கு நீடித்த எதிர்காலம் சாத்தியமில்லை என குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் வலியுறுத்தியுள்ளார். உத்தராகண்ட் மாநிலம் டேராடூனில் பெட்ரோலிய கல்வி நிறுவனம் மற்றும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கவுன்சில் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றிய அவர் இவ்வாறு கூறினார். நாம் எதிர்கொள்ளும் இயற்கை சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளுக்கு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மட்டுமே ஒரே தீர்வு என்றார். பருவநிலை மாறுபாடு, பல்லுயிர் பெருக்க இழப்பு, இயற்கை வளங்கள் அழிப்பு உள்ளிட்ட சவால்களை உலக நாடுகள் தற்போது எதிர்கொண்டு வருவதாக குறிப்பிட்ட ஜெக்தீப் தன்கர் இந்த சவால்களுக்கு தீர்வு காண கூட்டு முயற்சியே தேவை என்றும் தெரிவித்தார்.
Friends, reflecting our age-old spirit, a sense of our civilization, our Bharat has not only mainstreamed sustainability into domestic governance, but also steered global commitments. Because we don't take ourselves separate from the world. We say world is one family, Vasudhaiva Kutumbakam. We spearheaded the International Solar Alliance. It is headquartered in Gurugram. More than 125 countries are its members. And launched the Green Credit Initiative at COP28. India hosts 85 Ramsar sites. You are trained people, you know the importance of it. This is the second largest network in Asia.
அடுத்த 5 ஆண்டுகளில் 10 ஆயுஷ் கல்வி நிறுவனங்கள் உருவாக்கப்படும் என மத்திய ஆயுஷ் அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் அகில இந்திய ஆயுர்வேத கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர் இவ்வாறு கூறினார். ஆயுர்வேத மருத்துவ முறையை அனைத்து இல்லங்களுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என உறுதி பூண்டிருப்பதாக குறிப்பிட்ட அவர், இந்தியாவின் யோக கலை, ஆயுர்வேதம் ஆகியவற்றுக்கு உலக நாடுகள் மத்தியில் மாபெரும் வரவேற்பு இருப்பதாகவும் தெரிவித்தார். பாரம்பரிய மருத்துவத்தின் பயன்கள் அனைத்து குடிமக்களையும் சென்று சேர வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலேயே ஆயுஷ் கல்வி நிறுவனங்கள் விரிவாக்கம் செய்யப்படுவதாகவும் பிரதாப் ராவ் ஜாதவ் குறிப்பிட்டார். வளர்ந்த நாடுகள் சுற்றுச்சூழலை மேம்படுத்துவதிலும் கவனம் செலுத்த வேண்டும் என மத்திய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் வலியுறுத்தியுள்ளார். IIT பாம்பேயில் இன்று சுற்றுச்சூழல் குறித்து நடைபெற்ற கருத்தரங்கில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் சுற்றுச்சூழல் குறித்த அக்கறையை குடிமக்கள் அனைவரும் கொண்டிருக்க வேண்டும் என தெரிவித்தார். சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாழ்க்கை முறைக்கு தேவையான கருத்துக்களை செப்டம்பர் 15 முதல் அக்டோபர் 15 வரை சுற்றுச்சூழல் அமைச்சகத்திற்கு அனுப்பலாம் என்றும் அவர் தெரிவித்தார். புவியின் பன்முகத்தன்மையை காக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய அவர் 50,000க்கும் அதிகமான உயிரினங்கள் மனிதன் குலத்தோடு ஒன்றியிருப்பதாக கூறியுள்ளார். மேலும் நுகர்வு தேவைகளை மாற்றியமைத்தல், விநியோக அமைப்பை மேம்படுத்துதல் மற்றும் தீர்க்கமான கொள்கைகளை அமல்படுத்துதல் ஆகியவற்றின் மூலம் நீடித்த வளர்ச்சியை எட்ட முடியும் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அமைச்சர், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் இந்தியா தனது இலக்குகளை 9 ஆண்டுகளுக்கு முன்பாகவே எட்டிவிட்டதாகவும், வேளாண்மையில் ரசாயனங்களின் பயன்பாட்டை குறைக்க மண்வள அட்டை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். ஹரியானா சட்டப்பேரவைக்கு நடைபெற இருந்த தேர்தல் தேதி மாற்றி அமைக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதன்படி அக்டோபர் 1ஆம் தேதி நடைபெற இருந்த வாக்குப்பதிவு அக்டோபர் 5ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் பதிவான வாக்குகள் அக்டோபர் 4ஆம் தேதிக்கு பதிலாக 8ஆம் தேதி எண்ணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
பிஷ்னோய் சமூகத்தினரின் முக்கிய பண்டிகை அக்டோபர் 1ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளதால் வாக்குப்பதிவு தேதியை மாற்றி அமைக்குமாறு தேர்தல் ஆணையத்திடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இதனை ஏற்று தேர்தல் ஆணையம் வாக்குப்பதிவு தேதியை மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த காலங்களை பொறுத்தவரை 2022ஆம் ஆண்டு பஞ்சாப் சட்டப்பேரவைத் தேர்தலின் போது குரு ரவிதாஸ் ஜெயந்தியை முன்னிட்டு வாக்குப்பதிவை ஒரு வார காலம் ஒத்திவைத்ததையும், இதேபோன்று மணிப்பூர் சட்டப்பேரவை தேர்தலை கிறிஸ்தவர்களின் ஞாயிற்றுக்கிழமை பிரார்த்தனையை கருத்தில் கொண்டு ஒத்திவைத்ததையும் தேர்தல் ஆணையம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் 2023 ராஜஸ்தான் சட்டப்பேரவை தேர்தலின் போது ஏகாதசியை கருத்தில் கொண்டு வாக்குப்பதிவு தேதியை மாற்றி அமைத்ததையும் தேர்தல் ஆணையம் நினைவு கூர்ந்துள்ளது. பாம்பன் பாலத்தில் ரயில் போக்குவரத்து விரைவில் தொடங்கும் என மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதுரை கூடல் நகர் ரயில் நிலையத்தை இரண்டாவது முனையமாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். பாம்பன் மண்டபம் இடையே கடல் மேல் கட்டப்பட்டுள்ள புதிய ரயில் பாலத்தை தாம் அடுத்த மாதம் ஆய்வு செய்ய உள்ளதாகவும், அதன் பிறகு ரயில் பாலம் திறக்கப்படும் தேதி அறிவிக்கப்படும் எனவும் இணையமைச்சர் சோமண்ணா குறிப்பிட்டார். தெற்காசியாவிலேயே முதன்முறையாக சென்னையில் நடத்தப்படும் ஃபார்முலா 4 கார் பந்தயம் சென்னையில் இன்று தொடங்கியுள்ளது. புதிய அட்டவணைப்படி இரவு 11 மணி வரை பயிற்சி ஆட்டங்கள் நடைபெறுகிறது. தீவுத்திடல், போர் நினைவு சின்னம், நேப்பியர் பாலம், சுவாமி சிவானந்தா சாலை மற்றும் அண்ணா சாலை வரை 3.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த கார் பந்தயம் நடைபெறுகிறது. போட்டிக்கான ஏற்பாடுகளை மாநில விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் செய்துள்ளது.
In a way, the Detroit of India as well. Sundaram, it's perfect, right? Because when people think of motorsport in India,
Kovai Sulur விமானப்படை தளத்தில் நடைபெற்ற ஒரு வார பத்திரிகையாளர் பயிற்சி வகுப்பு இன்றுடன் நிறைவடைந்தது. மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் மக்கள் தொடர்பு பிரிவு சார்பில் நடத்தப்படும் இப்பயிற்சியில் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 34 தனியார் ஊடக பத்திரிகையாளர்கள் பங்கேற்றனர். முதற்கட்டமாக கார்வார் மற்றும் கோவாவில் கடற்படை குறித்த பயிற்சிகளும் விமானப்படை குறித்த பயிற்சி சூலூரிலும் தற்போது நிறைவடைந்துள்ளது. அடுத்து ஜம்முவில் ராணுவ படை பயிற்சி நடத்தப்படவுள்ளது. பாதுகாப்பு அமைச்சக சென்னை அலுவலக செய்தி தொடர்பாளர் ஜெயசிங் இப்பயிற்சி குறித்து கூறுகையில், ராணுவம், விமானப்படை, கடற்படை பற்றிய ஆழமான தகவல்களை நேரடியாகவும் களத்திலிருந்தும் பெறும் வாய்ப்பை இப்பயிற்சி வழங்குவதாகவும், பாதுகாப்புத்துறை குறித்த உண்மை தகவல்களை கண்டறிந்து செய்திகளை வெளியிட இந்த பயிற்சி உதவும் என்றார்.
கடற்படை, விமானப்படை, கடலோர காவல்படை போன்ற பாதுகாப்பு படைகள் பற்றி எழுதுகின்ற பத்திரிகையாளர்கள் அது பற்றிய ஆழமான தகவல்களை பெற்றிருக்க வேண்டும். அப்போதுதான் அவர்களுடைய ரிப்போர்ட்டிங் மிக சரியாக துல்லியமாக இருக்கும். ஏதேனும் தவறான தகவல்கள் வந்தாலும் அதை உடனடியாக கண்டறிந்து மெய் தகவல், உண்மையான தகவல் எது என்பதை பார்த்து அவர்களால் எழுதவும் ரிப்போர்ட்டிங் செய்யவும் அவர்களால் முடியும். அதனை கருத்தில் கொண்டு பாதுகாப்பு படைகள் பற்றிய ஆழமான ஒரு அனுபவத்தையும் நேரடி கள அனுபவத்தையும் அவர்களுக்கு வழங்குவதற்கு ஏதுவாக இந்தியா முழுவதிலும் இருந்து பல்வேறு பத்திரிகையாளர்களை மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் மக்கள் தொடர்பு பிரிவு ஏற்பாடு செய்திருக்கிறது.
தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் செய்திகளை காண்போம். திருவண்ணாமலையில் உள்ள சாரோன், பெரும்பாக்கம் சாலை மற்றும் பாவுப்பட்டு ஆகிய பகுதிகளில் புதிய கூட்டுறவு நியாய விலை கடைகளை திறந்து வைத்து பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், புதிய குடும்ப அட்டை விண்ணப்பதாரர்களுக்கு உடனுக்குடன் குடும்ப அட்டை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள குறிப்புன்குளத்தில் தனியாருக்கு சொந்தமான பட்டாசு ஆலையில் இன்று மாலை திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டதில் பட்டாசு வைத்திருந்த குடோனில் அதிக சத்தத்துடன் வெடி வெடித்து 2 அறைகள் சிதறின. இதில் அங்கு வேலை பார்த்த 2 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் படுகாயமடைந்த 3 பேர் நெல்லை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கரூர் மாவட்டத்தில் உள்ள கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஆவணி மாத சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி எம்பெருமானுக்கு பால், தயிர், மஞ்சள், இளநீர், பஞ்சாமிர்தம், நெய், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் வெள்ளிக்காப்பு அணிவிக்கப்பட்டு மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட நந்தி எம்பெருமானுக்கு கற்பூர ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, பஞ்சகற்பூர ஆரத்தி, மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமியை தரிசனம் செய்தனர். பிரதமர் narendramodi அவர்களால் இன்று தொடங்கி வைக்கப்பட்ட மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயில் நாமக்கல்லை அடைந்தது. அப்போது ரயிலுக்கு ரயில்வே துறை அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் திரண்டு வரவேற்பளித்தனர். முன்னதாக வந்தே பாரத் தொடக்க விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran, railway அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பிரதமர் துவக்கி வைத்த மதுரை பெங்களூரு வந்தே பாரத் ரயில் இன்று மாலை சேலம் ஜங்ஷன் ரயில் நிலையத்தை வந்தடைந்தது. அப்போது ரயிலுக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மீண்டும் பெங்களூரு நோக்கி புறப்பட்ட ரயிலை சேலம் ரயில்வே கோட்ட மேலாளர் பங்கஜ்குமார் சின்ஹா, சட்டமன்ற உறுப்பினர்கள் சரஸ்வதி, அருள் ஆகியோர் கொடியசைத்து அனுப்பி வைத்தனர். போரால் பாதிக்கப்பட்டுள்ள பாலஸ்தீனத்தில் போலியோ தடுப்பூசி குழந்தைகளுக்கு முதன்முறையாக செலுத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே பல மாதங்களாக சண்டை நீடித்து வரும் நிலையில் அங்குள்ள மக்கள் தங்களது குழந்தைகளுக்கு அத்தியாவசிய தடுப்பூசி செலுத்தாமல் இருந்து வந்தனர்.
இந்நிலையில் அங்குள்ள மருத்துவமனையில் 10 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ தடுப்பூசி செலுத்தப்பட்டது. மேலும் ஐக்கிய நாடுகள் சபை காசாவில் நாளை முதல் சிறப்பு போலியோ தடுப்பூசி முகாம்களுக்கு ஏற்பாடு செய்துள்ளது. இதன் மூலம் மத்திய, தெற்கு மற்றும் வடக்கு காசாவில் 6,40,000 குழந்தைகளுக்கு போலியோ தடுப்பூசி வழங்க உலக சுகாதார நிறுவனம் இலக்கு நிர்ணயித்துள்ளது. 3 நாட்கள் நடைபெறும் இந்த முகாம்களின் போது போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேவைப்படும் பட்சத்தில் இந்த முகாம் 4 நாட்களுக்கு நீடிக்க உள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. பாராலிம்பிக்ஸ் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் இந்தியாவின் ரூபினா பிரான்சிஸ் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்கான 17வது பாராலிம்பிக் போட்டி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வருகிறது. இந்தியா சார்பில் 84 வீரர்கள் களமிறங்கியுள்ளனர். இதில் மகளிருக்கான 10 மீட்டர் ஏர் ரைபிள் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் ரூபினா பிரான்சிஸ் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளார். இதன் மூலம் பிஸ்டல் போட்டியில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பாரா தடகள வீராங்கனை என்ற பெருமையை அவர் பெற்றுள்ளார். பதக்கம் வென்ற ரூபினா பிரான்சிஸிற்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த சாதனை மூலம் ரூபினா மீண்டும் இந்தியாவிற்கு பெருமைமிகு தருணத்தை அளித்திருப்பதாக கூறியுள்ளார். அவரது தலை சிறந்த குறிக்கோள், தீர்மானம், விடாமுயற்சி ஆகியவை இந்த வெற்றியை கொடுத்திருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பயிற்சி முதல் பதக்கம் வென்றது வரையிலான ரூபினாவிற்கு பயணம் அனைவருக்கும் உந்து சக்தியாக திகழ்வதாக குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.